அந்த ட்ரெஸ்ஸுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ஸால துயரத்துக்கு உள்ளான விஜய் அர்ச்சனா. சின்ன திரையில பிரபலமா இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள்ல ரொம்பவே முக்கியமானவங்க விஜய் அர்ச்சனா. விஜய் அர்ச்சனா தன்னோட சின்ன வயசுல இருந்தே சின்ன திரையில நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. ஆரம்பத்துல இவங்களுக்கு சன் டிவில அதிக வரவேற்புகள் கிடைச்சது. அதை தொடர்ந்து அதுக்கு பின்னாடி ஜீ தமிழ், விஜய் டிவி அப்படின்னு எல்லா சேனல்லையும் வரவேற்பு பெற்றாங்க. இப்போ அவங்க ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்ல இருக்கக்கூடிய எந்த சேனல்லையும் அவங்கள தொகுப்பாளரா கூப்பிட்டாலும் அவங்க போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்புகள் இருந்துட்டு வருது. மெல்ல இப்போ தன்னுடைய மகளையும் திரையில அறிமுகம் செஞ்சுட்டு வராங்க அர்ச்சனா. சின்ன திரையில வரவேற்பு பெற்றதன் மூலமா நிறைய சம்பாதிச்சுட்டாங்க அர்ச்சனா. அதை தொடர்ந்து நிறைய யூடியூப் சேனல்கள் இப்போ அவங்கள வலியுறுத்திட்டும் வருது. அவங்களோட சேனல்ல பேட்டி எடுக்கிறதுக்காக அர்ச்சனாவை கேட்டுட்டு வராங்க. ஆனா அந்த மாதிரி பேட்டிகளை தொகுத்து வழங்குறது பெருசா வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்காது அப்படிங்கறதால அதுல பெருசா தலையிடாம இருக்காங்க அர்ச்சனா. அதே சமயம் டிவி நிகழ்ச்சிகள் மேல அதிகமா கவனம் செலுத்திட்டு வராங்க. அதே மாதிரி திரைப்படத்திலயும் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இயக்குனர் நெல்சன் இயக்கத்துல வெளியான டாக்டர் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. இதுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இந்த நிலையில சமீபத்துல அவங்க தன்னோட கணவரை விவாகரத்து செய்ய இருந்தது பத்தி சொல்லியிருந்தாங்க. அதுல சொல்லும் போது தன்னுடைய மகள் தான் அந்த விவாகரத்தை நிறுத்தி அவங்கள சேர்த்து வச்சதாவும் சொல்லியிருந்தாங்க. இது மூலமா அவங்களோட பொண்ணை நிறைய பேரு புகழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில விஜய் அர்ச்சனா சின்ன வயசுலயே ஏன் கவர்ச்சியான ட்ரெஸ்ஸ போடல அப்படிங்கறத பத்தி பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சொல்லும் போது ஆரம்பத்துல சின்ன திரையில தொகுப்பாளரா இருந்தப்போ ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸுகளை போட்டுக்கிட்டு தான் நான் நிறைய நடிச்சிருக்கேன். அப்போதைய சமயங்கள்ல ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடுறது தப்பு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு. அதுக்கு பின்னாடி எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸையே நான் போடுறது கிடையாது. அப்போதைய காலகட்டத்துல அது ரொம்ப பெரிய தவறா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான கவர்ச்சி உடைகளை போட்டுக்கிட்டு இருந்தா எங்களை தவறான போக்குல பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனாலேயே நான் அதை போடவே இல்லை அப்படின்னு வெளிப்படையாவே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க விஜய் அர்ச்சனா. தமிழர்களோட வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை முடக்குனப்போ வீறு கொண்டு எழுந்து மெரினா கடற்கரையில போராட்டங்கள்ல ஈடுபட்ட ஜூலி பத்தி உங்களுக்கு நினைவிருக்கும். விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய பிக் பாஸ் சீசன் 1ல போட்டியாளரா கலந்துகிட்டாங்க ஜூலி. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த போட்டியில விளையாடல இவங்க. அதுக்கப்புறமா இவங்க இந்த போட்டியில நடந்துகிட்ட விதத்தை பார்த்து எதிர்மறையான கருத்துக்கள் அதிக அளவு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில இவங்களோட இணைஞ்சு விளையாடின ஓவியாவுக்கு எதிரா சதி திட்டம் தீட்டினதா சொல்லப்பட்ட நிலையில மக்கள் இவங்க மேல வச்சிருந்த நல்ல எண்ணத்துல மண்ணு விழுந்துச்சு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்களுக்கு திரைப்படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேர்றது மாதிரி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விளையாடி வெளியேறினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு திரைப்படங்கள் மட்டும் இல்லாம சீரியல்ஸ்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இவங்க பிக் பாஸ் அல்டிமேட் அப்படிங்கிற நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சிறப்பா விளையாடி எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தாங்க.
சமூக வலைதள பக்கங்கள்ல அடிக்கடி கவர்ச்சிகரமான போட்டோக்களையும், வீடியோக்களையும் வெளியிட்டு இணையத்துல பரபரப்பையும் ஏற்படுத்திடுவாங்க. இவங்க வெளியிடக்கூடிய புகைப்படங்கள் ஒண்ணொண்ணும் சினிமா நடிகைகள தோற்கடிக்கக்கூடிய வகையில, அட இது நம்ம ஜூலியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த வகையில இப்ப இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்துல இவங்களோட மேனி அழகு பக்குவமா வெளிப்பட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாம, குட்டியூண்டு இடைப்பகுதி அப்படியே தெரியறதாவும் சொல்லிட்டு வராங்க. முன்னழகுல தங்கள அப்படியே ஈர்க்கிறதா சொல்லியிருக்கக்கூடிய இளசுகள் எல்லாருமே கைகள உயர்த்தி காட்டிக்கிட்டு, குட்டியூண்டு இடையையும் காட்டி குதூகலமா எல்லாரையும் மாத்திட்டாங்க அப்படிங்கிறதையும் பகிர்ந்துட்டு வராங்க.